எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எல்லாரும் என்ன கேட்குறீங்க, எனக்கு கடன் தொல்லை எப்போது தீரும்? பொதுவாக ஒரு ஜாதகத்தில் கடன் தொல்லையை கொடுக்கறது ஆறுக்குரிய தசாபுத்திகளும் எட்டுக்குரிய தசாபுத்திகளும். பொதுவாக ரெண்டாம் இடத்த காம்பினேஷன் ஆறு ரெண்டில் இருந்தாலும் எட்டு ரெண்டில் இருந்தாலும் கண்டிப்பாக கடன் தொல்லையை அதிகப்படுத்தும். ஒரு சில லக்னங்களுக்கு இது அதிகமாக இருக்கும். பொதுவாக அந்த மேஷ லக்னத்துக்காரங்களை எடுத்திங்கன்னா புதன் திசை இருந்தாவே கண்டிப்பாக கடன் இருக்கும். அது மாதிரி ரிஷப லக்னத்துக்காரர்களுக்கு சுக்கிர திசை ஆறுக்குரியவனாக இருந்தாலும் லக்னாதிபதியாக இருக்கிறனால அது பெரிய பாதிப்பு இல்லை. ஆனால் எட்டுக்குரிய குரு திசை இருக்கிறப்ப கடன் இருக்கும். மிதுன லக்னத்துக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஆறு கூடிய செவ்வாய் திசை இல்லை கடன் இருக்கும். கடக லக்னத்துக்காரர்களுக்கு சனி திசையில தான் கடக கடன் இருக்குமே தவிர குரு திசையில் வந்து பெரிய பாதிப்புகளை கொடுக்காது, கொஞ்சோண்டு தான் இருக்கும். சிம்ம லக்னத்துக்காரர்களுக்கு கண்டிப்பாக சனி திசையில் கடன் இருக்கும். கன்னியா லக்னத்துக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஐந்து ஆறு சனியாக இருக்கிறனால அது மிடிலாக போயிடும். ஆனால் செவ்வாய் திசையில் கடனோ நோயோ அந்த மாதிரி கொடுத்துரும். துலா லக்னத்துக்காரர்களை பார்த்தீங்கன்னா குரு திசையில் கண்டிப்பாக கடன் இருக்குது. ஏன்னா குரு அவங்களுக்கு பகைமையான கிரகம் அப்படிங்கிறனால கண்டிப்பாக கடன் இருக்கும். விருச்சக லக்னத்துக்காரர்களுக்கு லக்னாதிபதியே ஆறாக வர்றனால எனக்கு தெரிஞ்சு செவ்வாயை விட புதன் திசையில் அதிகமாக கடன் நோய் இருக்கும். தனுஷ் லக்னத்துக்காரர்களுக்கு சுக்கிர திசை வந்தால் கடன் இருக்கும். அது மாதிரி மகர லக்னத்துக்காரர்களுக்கு ஆறு ஒன்பதாக இருந்தாலும் புதன் உங்களுக்கு வந்து ஆறுக்குரிய பார்ட்டு இருக்கிறப்ப கடனை ஏற்படுத்தியே தீருது. கும்ப லக்னத்துக்காரர்களுக்கு சந்திர திசை கடுமையான கடன் தொல்லையை ஏற்படுத்துது. அதுவும் தேய்பிறையாக இருந்தால் அதிக கடன் தொல்லையை ஏற்படுத்துது. மீன லக்னத்துக்காரர்களுக்கு சூரிய திசை எனக்கு தெரிஞ்சு சுக்கிர திசையில தான் அந்த கடனை ஏற்படுத்துதே தவிர சூரிய திசை வந்து ஒரு நீசமாக போச்சுன்னா இல்லை நல்லா குரு பார்வையில் இருந்துச்சுன்னா அவ்வளவு கெடுதலான பலன்களை கொடுக்க மாட்டேங்குது. இது பொதுவாக நம்ம வந்து இந்த பன்னெண்டு லக்னத்துக்காரர்களுக்கு எந்த தசாபுத்திகள் நடக்கிறப்ப கடன் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். பொதுவாக எப்போது கடன் தீரும் அப்படின்னா பொதுவாக ஆறுக்குரிய திசையே நடந்தாலும் உங்களுக்கு ரெண்டுக்குரிய புத்தியோ ஐந்து ஒன்பதுக்குரிய புத்தியோ நடக்கிறப்ப கண்டிப்பாக கடன் தொல்லை தீர்ந்துடும். அது ஐந்தாம் இடம் காம்பினேஷன் வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஐந்துங்கிறது எதையுமே நிவர்த்தி பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. அப்போ கடனை உங்களுக்கு தீர்த்து விட்டுரும். ஆக நம்ம வந்து தசாபுத்திகள் கையில் தான் இருக்கே தவிர உடனே நம்ம கடன் வந்து நம்ம தான் செய்கிறோம் அப்படிங்கிறது ஒரு மாயை. என்னுடைய கருத்தை நான் சொல்கிறேன்.
ஏன்னா வந்து சில நேரங்களில் அவசிய கடன் நம்ம சொல்லுவோம். அவசிய கடன் நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு வீடு கட்டுறோம், அது கடனை வாங்குகிறோம், அது அவசிய கடனாக நம்ம வச்சுக்கலாம். ஆனால் ஒரு வைத்திய செலவு பண்ணுறோம், அது வந்து பாவக்கடன்னு சொல்லுவாங்க. ஒரு விபத்து, உடல்நிலை பாதிப்புகள், வைத்திய செலவுகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இதெல்லாம் வந்து சில நேரங்களில் நம்ம தேவையில்லாத கடனை வந்து இழுத்து விட்டுரும். அப்போ ஜாதகத்தில் வந்து அந்த ஆறு கூறியாதிபதி யோகசாரம் வாங்கியிருந்தால் எனக்கு தெரிஞ்சு கடனை ஏற்படுத்த மாட்டேங்குது. சுபகிரகங்களோட சேர்ந்து இருந்தால் அது சுப கடனாக போயிடுது. ஒரு வீடு கட்டி அதில் கடன் ஆயிடுவாங்க. ஆனால் எட்டு ஆறு சேர்க்கை இருந்தாவோ சனி பார்வை சேர்க்கை இருந்தாவோ கண்டிப்பாக அது உடல்நிலை பாதிப்புகள், வைத்திய செலவுகள் பண்ணி கடன் ஆகிடுது. பொதுவாக கடன் தொல்லை தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பரிகாரத்தை சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஞ்ஞான பரிகாரம் அப்படிங்கிறது பெரும்பாலும் நம்ம வந்து பேராசையை குறைச்சிக்கணும். ஏன்னா அதிகமாக என்ன கடனில் நிறையா மாட்டிக்கிறாங்கன்னா வீடு கட்டி தான் கடன் வாங்குறாங்க. வீடு கட்டிக்கிறதெல்லாம் கடன் வாங்கி நிறையா கட்டுறாங்க, அதில் தான் கடன் அதிகமாக மாட்டிக்கிறாங்க. நான் ஒரே வரியில் சொல்லுவேன், பேராசையை குறைச்சிக்கிட்டா அதிக கடன்கள் கண்டிப்பாக இருக்காது. விதிப்படி ஜாதகத்தில் கடன் இருந்தாலும் நமக்கு தெரியாமல் நம்மளால் முடியாத விஷயங்கள்ங்கிறது நோய், அதை நம்ம வந்து நம்ம கையில் இல்லை, அது கடவுள் கையில் தான் இருக்குது. ஆனால் மற்ற கடன்கள் பூரா நம்ம பேராசையினால் வர்ற கடன் அப்படிங்கிறது. ஏன்னா நான் நிறையா ரிசர்ச் பண்ண அளவு, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட ஒரு பத்து லட்சம் இருக்குது, வீடு கட்ட போகிறாரு. அந்த பத்து லட்சத்துக்குள்ளே கட்டிக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக கடன் தொல்லை ஏற்படாது. அப்போ ஏன்னா கொத்தனார் என்ன சொல்கிறாங்க, வந்து செய்கிற சரிங்க, ஒரே இன்னொரு மேலே ஒரு வீட்டை போட்டுருங்க அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க போய் வட்டிக்கு கடன் வாங்குறாங்க. அந்த நேரங்களில் அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை தானே மனித வாழ்க்கை. ஒரு பிஸ்னஸ் வந்து அவங்க எதிர்பார்த்த மாதிரி ஓட மாட்டேங்குது. அப்போ அந்த கடனுக்கு வந்து வட்டி கட்ட முடியாமல் அதில் ஒரு பாஞ்சு லட்சத்துக்கு கடனை வாங்குறாங்கன்னு வச்சுங்க, வட்டி கட்ட முடியாமல் வீட்டை விற்றுன்னு போன ஆட்களை நிறையா நான் பார்த்துருக்கேன். ஆசை ஆசையாக கட்டி ஒரு வீடு கட்டியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவர் விற்றுருக்க மாட்டார். ஏன்னா அவர்கிட்ட பத்து லட்ச ரூபா பணம் இருக்குது, அந்த எஸ்டிமேட்டுக்குள்ளே கட்டியிருந்தாருன்னா பிரச்சனை இருக்காது. ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா இன்னொரு வீடை மேலே ஏற்றி, இது நிறையா பேர்த்துக்கிட்ட நான் இதை பார்த்துருக்கேன். எனக்கு தெரிந்து அந்த தவறுகளை யாரும் செய்யாது. ஏன்னா இந்த இடத்துல நம்ம ஒரு பேராசை தான், ஒரு வீடு கட்டி நம்ம வாழ்ந்துட்டு போயிடலாம், இன்னொரு வீடு எதுக்கு கட்டணும்னு ஆசைப்படுறதுனால அதுக்கு நம்ம கடனை வாங்கி அவசரப்படக்கூடாது. இது என்னுடைய கஸ்டமர்கள் நிறையா பேர் என்கிட்ட சொன்ன விஷயங்கள். அது பூரா அவங்க ஆசை ஆசையாக கட்டி அழகழகாக கட்டி விற்றுட்டு போயிட்டாங்க, கடன் கட்ட முடியாமல். ஏன்னா மனித வாழ்க்கையே நம்பிக்கையின் அடிப்படையில் தான் ஓடுது. நாளைக்கு நல்லா இருப்போம் அப்படிங்கிறதுல தான். அது பிஸ்னஸாக பிஸ்னஸாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எந்த நேரத்தில் எது வேணாலும் நடக்கலாம். அப்படிங்கிறப்ப நம்ம ஒரு எச்சரிக்கையோட முன்னெச்சரிக்கையோட செஞ்சோம்னா இதை தவிர்க்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நம்ம பரிகாரமாக எடுத்துக்கிட்டோம்னா சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாளுக்கு ஒரு விளக்கு போட்டு வாங்க, அது கொஞ்சம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். வீட்டில் வந்து அஷ்டலட்சுமி பூஜை செய்யலாம், பணத்தை வரவழைக்க அஷ்டலட்சுமி பூஜை செய்யலாம். இன்னொரு விஷயம், சுதர்சன எங்க எந்திரம் வாங்கி சுதர்சன பூஜை செஞ்சீங்கன்னா நோய் கடன் இதெல்லாம் தீந்துரும். அதனால் அந்த நேரங்களில் உங்களுக்கு ஆறுக்குரிய திசை எந்த திசையோ அந்த திசைக்குரிய கடவுளை கும்பிட்டாலும் நமக்கு வந்து கடன் தொல்லை தீரும். இன்னொரு விஷயம், நம்ம பெருமாளுங்கிறது லட்சுமி நரசிம்மரை வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு துளசி மாலை போட்டு கும்பிட்டோம்னா கண்டிப்பாக கடன் தொல்லையை நிவர்த்தி பண்ணுவார். இது நான் நிறைய பேர்த்துக்கு இந்த பரிகாரமாக சொல்லியிருக்கேன். அதனால் நான் மேலே சொன்ன மாதிரி இந்த பன்னெண்டு லக்னத்துக்காரர்களுக்கும் நான் சொல்கிற தசா புத்திகள் நடக்கிறப்ப கண்டிப்பாக நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். மெயினாக கடனில் போய் மாட்டிக்காதீங்க. ஏன்னா அந்த நேரங்களில் அது எங்கே எங்கே எப்படியாவது உங்களை கடனை தோடி தான் இழுத்துட்டு போக பார்க்கும். நம்ம இந்த மாதிரி தியானம் யானம் பண்ணி கொஞ்சம் பேராசையை குறைச்சி வெளியில் வந்துட்டோம்னா கண்டிப்பாக பெரிய அளவு கடனில் நம்ம மாட்டாமல் தப்பிச்சுக்கலாம். இதை பற்றி நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எனக்கு எப்பொழுது கடன் தொல்லை தீரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய date of birth, time, birth place எல்லாத்தையும் அனுப்பிச்சி விடுங்க. நீங்கள் திருமண பொருத்தம் பார்க்கணும்னாலும் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், டைம், ரெண்டு பேர்த்து ஜாதகத்தையும் அனுப்பிச்சி விடுங்க. என்னுடைய WhatsApp number nine eight six five one five eight three five five. இந்த நம்பருக்கு என்னுடைய GPay number, WhatsApp number, phone number எல்லாம் இதான். எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கணும்னா யூடியூப்பை எஸ்ஏஆர்ஏஎன்ஐ சாரணி, ஃபேஸ்புக் எஸ்ஆர்ஐ ஸ்ரீன்னு சர்ச் பண்ணிங்கன்னா சாரணி ஸ்ரீ அஸ்ட்ராலஜி டிவின்னு வரும். மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மற்றொரு வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.